வெளியூருக்காண்டி சங்குமுகம் பீச்சுக்கு வந்திருக்கோம். வந்து மு- செஞ்சு முடிச்சாச்சு. காலையில் நாலரை மணிலேருந்து ஸ்டார்ட் ஆயிரும். இப்போ வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். இந்த மல்லி செடி நாலு செடி நூறு ஐம்பது ரூபா வாங்கியாச்சு. எனக்கு இந்த சங்குமுகம் பீச் வந்து வந்திருக்கேன். இப்போ வந்து வெளிப்படுறதுக்காண்டி வந்திருக்கேன். இது இங்கே உள்ள கடற்கன்னி சும்மா ச கல்லே சிலமாக செஞ்சுருக்காங்க. அந்த ஹெலிகாப்டர் வந்து நம்ம வந்து நின்று ஃபோட்டோ எடுத்துக்கலாம். வெளி போட்டு வந்தாச்சு. இப்போ வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன். இங்கே இங்கே சங்குமுகம் பீச்சிலே அந்த செடியெலாம் விற்றாங்களா, அப்படியே ஒரு நாலு மல்லி செடி வாங்கினேன். வெளி போடுறதுக்கு வந்து மாமா கூட சேர்ந்து வந்தாச்சு. இப்போ வெளி போட்டு வீட்டுக்கு போகிறோம்.